அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் மாதமான ஜான்வரி மாதம் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து தனுசு ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், தனுசு ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் எப்பவுமே நிரந்தரமாக ஒன்பதாவது ராசியாக வருவீங்க. மேலும் உபய, சர மற்றும் சிர அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான ராசிகள் பேட்ச் இருக்குங்க. அதில் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய தனுசு ராசி, மேலும் நெருப்பு ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. இப்போ தனுசு ராசி கூட என்னைக்குமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதில் மூலம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் உத்திராடம் முதல் பாதம் மற்றும்ங்க. மேலும் தனுசு ராசியோட அதிபதி வந்து ஞானத்தின் காரகன், கல்வியின் காரகன், குடும்பத்தின் காரகன் மற்றும் மகிழ்ச்சியின் காரகன், தொழிலின் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் உங்களுடைய ராசிநாதனுங்க. நீங்க உங்களால முடியும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆரம்பத்தில் வருகின்ற இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு ஒவ்வொரு வார வியாழக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருப்பாருங்க. மேலும் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வந்து எந்தெந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கீங்களோ அந்த நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து இப்போ உங்களுக்கு நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆரம்பத்திலே வருகின்ற இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்திலே நீங்கள் வந்து ஏழரை சனியோட விடுதலை பெற்று விட்டீர்கள். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய குழப்பம் இருந்தது. சார், இப்போ திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி ஜூன் மாதமே வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்பவே சனீஸ்வரர் வந்து பயிற்சி அடைஞ்சிட்டாருன்றாங்க. ஆனால் இப்போ வாக்கிய பஞ்சாங்க படிப்படி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் பயிற்சி அடைவார்னு சொல்கிறாங்க. எது உண்மை எது பொய்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கன்ஃபியூஷன் இருந்தது. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான பஞ்சாங்கம் படியும் வந்து சனீஸ்வரர் இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்திலே உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் முதல் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ நம்ம நிறைய பதிவில் இதை தெளிவாக சொல்லியிருக்கோம். எப்பவுமே இந்த உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்கள், அதாவது மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல எந்த ஒரு இடத்துல வந்து எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு எந்த ஒரு கெடு பலன்களும் ஏற்படாம கெடு பலன்களுக்கு பதிலாக நீங்க எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் ஏற்படும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா சனீஸ்வரருடைய பிடியிலிருந்து டோட்டலா நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள் விடுதலை பெற்றுட்டீங்க. உங்களால முடியும் அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் ஆரம்ப தேதி இருக்கு இல்லைங்களா, ஜனவரி ஃபர்ஸ்ட், அன்னைக்கு வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ காலையில் போயிட்டு ஒரு பூஜை பண்ணிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வர்றதுனாலே உங்களுக்கு வந்து இனி வரவிருக்கும் இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே எந்த ஒரு தோஷங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இது நாள் வரைக்கும் அவ்வப்போது வந்து ரொம்பவே கவலைக்கரமாக இருந்தீங்க. எங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு உத்தியோகமே கிடைக்கலங்க, நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டோம், எங்களுக்கு ஒரு ஜாப் அட்லீஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடமாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகம் நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு இருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. அதாவது உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு தெரியும் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் தான் கரெக்ட் அப்படின்ட்டு, ஆனாலும் அவங்களுடைய ஈகோ ப்ராப்ளத்தினால வந்து நீங்கள் சொல்கிற விஷயங்கள் கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கொஞ்சம் வந்து தட்டி கழிச்சிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. இனி இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி இருக்கின்ற சூழ்நிலை மாறுங்க. இனி நீங்கள் சொல்கிற விஷயங்களும் வந்து உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. உங்களுடைய அஃபிஷியல் லைஃப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாக செல்வதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஹைக்குக்காக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு ஹைக் அமௌண்ட் வந்து நல்லபடியாக கிடைப்பதற்கும், அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் பெர்மனன்ட் பொசிஷனுக்கு இடம் மாற்றம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து பெர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு அந்த ஜாப் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அதே இடத்துல வந்து உங்களை கால்ஃபர் பண்ணிட்டு உங்களுக்கு அதே ஜாப் வந்து கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் குரு பகவானுக்கு ரொம்ப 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 உகந்த ஒரு அற்புதமான ஸ்தானம்ங்க.
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தில் ஒரு சில தாய்மார்கள் வந்து நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி உங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரம் இல்லாத ஒரு சாத்தியம் படாத ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்துட்டு இருந்ததுங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் உங்களால் முடியும் அப்படின்னா இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்திலே வந்து ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணுங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் மனதை தளர விடாமல் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த வருடம் முடிவதற்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் சாத்தியப்படுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான சிறந்த வருடமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு மேலும் தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த ஜான்வரி மாதம் ஆரம்பத்துலேருந்தே இது நாள் வரைக்கும் படிப்பில் எந்த அளவுக்கு மந்தத்தன்மையை காணப்பட்டிருந்ததோ அந்த மந்தத்தன்மை அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய படிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வந்து இப்போ நீங்கள் வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஃபாரினுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் புதன் கிரகம் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து பேச்சு மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த ஜான்வரி மாதம் பொறுத்த வரைக்கும் மற்றவங்க விஷயத்துல தலையிடாமல் எந்த அளவுக்கு கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து புதிதாக ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்றாருன்னா நான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானமான பாக்கிய ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இதன் காரணமா இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ இந்த ஜனவரி மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் ஏற்பட்டிருக்கின்ற கருத்து மோதல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. மேலும் அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் உங்களுக்கு இன்கேஸ் கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல வரன் உங்களை தேடி வருவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ குரு பகவான் என்ன பண்றாருன்னா, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மூத்த சகோதர சகோதரிகள் சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறு அளவில் கருத்து மோதல்கள் எதுனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுனா இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து அமைதியாக உட்காந்து பேசி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. உங்களுக்கு இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, கேது அப்படின்னு சொல்லக்கூடிய மற்றொரு சர்ப்ப கிரகம் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. நம்ம ஆல்ரெடி இதே பதிவில் சொன்ன மாதிரி பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு தகுந்த மாதிரி கேது வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இதனால் வரைக்கும் நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற சுய லாப சுய தொழிலில் வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனிமேல் படிப்படியாக வந்து உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் துவங்குவதற்கோ அல்லது வந்து நீங்கள் ஆல்ரெடி செய்து கொண்டிருக்கின்ற இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. மேலும் சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கோள்களுமே உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது ஒரு சில விஷயங்கள்ல உங்களுக்கு வீட்டில் யார் இருந்தாலும் சரி அல்லது வந்து இப்போ உங்களுடைய ஆஃபீஸில் இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கோபம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை கட்டுப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்துல கொஞ்சம் சைலண்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற அவப்பேர்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் இதனால் வரைக்கும் ஏழரை சனி காலத்துடைய பிடியில் இருந்தீங்க கடந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். இப்போ இந்த ஜான்வரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவீங்க. உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததோட சீக்கிரமாக ரெக்கவர் ஆவீங்க. அது மட்டுமல்லாது இப்போ நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா நூறு வயது வரைக்கும் மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜான்வரி மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சர ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே. இது யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. அதனை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஜான்வரி மாதம் வந்து எல்லா விதமான பிளானிங்கும் நல்லபடியாக செய்து கொள்வதற்கும் இது ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்ப நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் தனுசு ராசி நெஞ்சங்களே. Thank you, thank you.